அதுதான் வாழ்த்துக்கள். நல்லா பெரிய லெவலில் வளர்ந்துக்கிட்டு இருக்காரு. அஃப்கோர்ஸ் இதில் சொல்கிறேன், அவரை வாழ்த்துற அளவுக்கு நம்ம பெரிய ஆள் இல்லை. பட் கண்டிப்பாக அவர் எப்படி சினிமாவில் பெரிய சக்ஸஸ் ஆனாரோ அதில் அதே மாதிரி இதுலேயும் பெரிய சக்ஸஸ் ஆகணும்னு வேண்டிக்கிறேன். ஹாய், அனைவருக்கும் வணக்கம். ஸோ அதான் ஃபஸ்ட் டைம் தமிழ்நாட்டில் இந்த பிக்கிள் பால் டோர்னமெண்ட் நடக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்த்துக்கள். இந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பு எடுத்து ஒரு கேமை புதுசாக கொண்டு வந்து அதை பெருசாக சக்ஸஸ்ஃபுல் ஆக்கிறதுக்காக. நான் இந்த ஸ்டேஜில் பேசின மாதிரி தான், வரும்போது இது ரொம்ப ஒரு புது கேமாக இருக்கலாம். பட் சீக்கிரமாகவே இது பெரிய லெவலில் ரீச் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து கிரிக்கெட் மாதிரி ஒரு 11 பேர் சேர்க்கணுன்ற கஷ்டம் இல்லை. ஈஸியாக 2 பேர் விளையாடலாம், 4 பேர் விளையாடலாம் அஃப்கோர்ஸ். அண்டு இண்டோர் சின்ன இடமே இதுக்கு போதுன்றது வந்து ஒரு இதுதான். தெரியாதவங்களுக்கு இந்த பிக்கிள் பால் பற்றி சொல்லணும்னா, டேபிள் டென்னிஸே வந்து டேபிள் மேலேயே நின்று ஏறி ஆனால் எப்படி இருக்குன்றதோட இன்னொரு வருஷம் தான் இது. நானும் இப்போ விளையாடி பார்த்தேன், நல்லா இருக்கு.
Court number 6 referee.
Yeah and நான் வந்து ஒரு கேம் ரீச் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக எல்லாரோட ஹெல்ப்பும் பெரிய லெவலில் தேவைப்படுது. அப்படி பார்க்கும்போது நம்ம வந்து இப்போ கார் ரேஸுன்றதை பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம வந்து கண்டிப்பாக நேராக போய் எல்லாரும் பார்க்க முடியாத ஒன்றா இருந்தது. அதுவும் நைட்டு கார் ரேஸ், அதுவும் வந்து சிட்டிக்குள்ளே ஓடுற ரேஸ்ன்னு பார்க்க முடியாமல் இருந்த டைமில் நம்ம இவர் உதயநிதி ப்ரோ, நம்மளோட துணை முதலமைச்சர், அவர் வந்து ஒரு சூப்பரான ஒரு முன்னெடுப்பு எடுத்து அதை வந்து பயங்கரமாக எல்லாரும் பார்க்குறதுக்கு ஒரு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு. ஸோ இப்போ அதோட நிறைய பேருக்கு அது மேலே ஒரு ஆர்வம் வரும். அண்டு கார் ரேஸை பற்றி நமக்கு கம்மியாக தான் தெரியும். பட் அஜித் சார் வந்து இன்னைக்கு ஒரு பெரிய டோர்னமெண்ட்டில் அந்த தேர்ட் பிளேஸ் வந்தாங்க. பட் அது எவ்வளோ பெரிய Reach ஆச்சுன்றது தான்.
Mr. Sriram.
ஸோ அந்த மாதிரி இந்த டோர்னமெண்ட் மூலமாக பிக்கிள் பால்ன்றதும் எல்லார்ட்டையும் போய் சேரணும். அண்ட் நிறைய பேர் இதில் விளையாடி தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் நிறைய மெடல்ஸ் வாங்கி கொடுத்து பெருமை சேர்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அண்ட் அதுக்கு சப்போஸ் அஃப்கோர்ஸ் நம்மளோட விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ப்ரோ அவர்களும் நிறைய ஹெல்ப் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
Court number 5 referee.
Of course நிறைய பண்ணுறாரு. அண்ட் இதன் மூலமாக நானும் கேட்டுக்கிறேன்.
Court number 5 referee.
So அதான் இப்போது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சூரிங் Kannappan 2 அந்த வேலைகள் போயிட்டுருக்கு.
Court number 5 referee.
அண்டு வேல்ஸ் ஐசரி சார் அவரோட கம்பெனியில் ஒரு படம் ஒன்று பண்ணுறோம்.
Report to the court.
அதுவும் ரொம்ப நல்ல ஒரு இதாக வந்துட்டு இருக்கு. ஸோ இது ரெண்டும் தான் ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுதான் வாழ்த்துக்கள். நல்லா பெரிய லெவலில் வளர்ந்துக்கிட்டு இருக்காரு. அஃப்கோர்ஸ் இதில் சொல்கிறேன், அவரை வாழ்த்துற அளவுக்கு நம்ம பெரிய ஆள் இல்லை. பட் கண்டிப்பாக அவர் எப்படி சினிமாவில் பெரிய சக்ஸஸ் ஆனாரோ அதில் அதே மாதிரி இதுலேயும் பெரிய சக்ஸஸ் ஆகணும்னு வேண்டிக்கிறேன். Thank you so much. Love you.
Thamizhaga Vetri Kazhaga தலைவர் விஜய்க்கு துப்பாக்கி ஏந்திய வீரர்கள், அதாவது ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்படும் என மத்திய உள்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. ஒய் பிரிவு பாதுகாப்புனா என்ன, எதற்காக திடீரென மத்திய உள்துறை அமைச்சகம் விஜய்க்கு இதை செய்கிறார்கள் அப்படின்றத பார்க்க வேண்டியது இருக்கு.
பொதுவாக ஒய் பிரிவுல CRPF வீரர்கள், ஆயுதம் ஏந்திய காவலர்கள் அப்படின்னு 8 முதல் 11 பேர் விஜய்க்கு பாதுகாப்பு அளிப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும்தான் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. எதற்காக திடீர்னு இந்த பாதுகாப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது விஜய் இன்னும் சில மாதங்கள்ல சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவிருப்பதாக சில தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கு. இந்த நிலையில இதற்கு முன்பாக விஜய் மாநாட்டு, அதே போல பரந்தூர் விமான நிலையம் சென்ற போதெல்லாம் அவர் மீது முட்டை அடிக்க வேண்டும் அப்படின்னு சில நெட்டிசன்கள் பேசிக்கொண்டதாக தகவல்கள் இருக்கிறது. இந்த அடிப்படையில அவருக்கு இருக்கக்கூடிய அச்சுறுத்தல்களின் அடிப்படையில தான் அவருக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்தியாவில் முக்கிய பிரமுகர்கள் பாதுகாப்புக்கு மத்திய அரசும் மாநில அரசும் பல்வேறு பாதுகாப்பு அளவுகோலை வச்சிருக்காங்க. அதன்படி பாதுகாப்பு தேவையின் அடிப்படையில தான் அவர்களுக்கு X, Y, Z, Z+ security அப்படின்ற பிரிவுகள்லாம் இருக்கு. இதுல X அப்படிங்கிறது முதல் கேட்டகரி, குறைந்தபட்ச பாதுகாப்பு இருக்கும். அதாவது யாருக்கு பாதுகாப்பு கொடுக்கணுமோ அவங்களோட ரெண்டே ரெண்டு ஆயுதம் ஏந்திய பாதுகாவலர்கள் இருப்பாங்க. இதுவே ஒய் கேட்டகரி, அதாவது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பாதுகாப்பு அப்படின்றது என்ன அப்படின்னா, இது இதற்கு முன்பாக இருக்கக்கூடிய அந்த எக்ஸ் கேட்டகரியை விட கொஞ்சம் உயர்ந்ததுன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 5 ஆயுதம் ஏந்திய பாதுகாவலர்கள் பாதுகாப்புல இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுல 2 பேர் விஜயினுடைய வீட்டு வாசல்லையும் வீடுலையும் 3 நபர்கள் கூடவே விஜய் எங்க போனாலும் அவர் கூடவே வருவதற்கு போல இந்த ஒய் கேட்டகரி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த போலீஸ மாநில அல்லது மத்திய பாதுகாப்பு படைகள் வழங்கலாம். விஜயை பொறுத்த வரைக்கும் மத்தியிலிருந்து வீரர்கள் வரவழைக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இதுவே இசட் மற்றும் Z+ category வரும்போது இதற்கு அடுத்தடுத்த நிலைகள்ல அதனுடைய பாதுகாப்பு நெறிமுறைகள், அதற்கேற்றாற் போல வீரர்கள், அவர்கள் வைத்திருக்கக்கூடிய ஆயுதங்கள் அப்படிங்கிறது அதற்கேற்றாற் போல மாறுபடும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில இப்போ விஜய்க்கு ஒய் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கு, ஒய் பிரிவு. இந்த ஒய் பிரிவுல தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும்தான் இது அமல்ல இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தமிழ்நாட்டுக்குள்ள விஜய் எங்கு போனாலும் ஒய் பிரிவின்படி அவருக்கு பாதுகாப்பானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது.